இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்த சம்பவத்தில் கைதான ஆட்டோ ஓட்டுநர் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக செங்கல்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் நவீன் வழங்க கேட்கலாம். நவீன், வணக்கம். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருந்த நிலையில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் ஆட்டோ ஓட்டுநர். என்னாச்சு அவருக்கு? விவரங்களை பதிவு பண்ணலாம் நவீன்.
வணக்கம். கடந்த திங்கட்கிழமை இரவு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பேருந்திற்காக காத்திருந்த 19 வயதுடைய இளம் பெண்ணை ஆட்டோவில் கடத்தி சென்று பாலியல் தொல்லை அளித்த விவகாரத்தில் சென்னை ராயப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் முத்தமிழ் செல்வன், அவரது நண்பர் தயாளன் ஆகிய இருவரை கூடுவாஞ்சேரி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இவரை கைது செய்யும் போது இருவரும் தப்பியோட முயற்சியாக கூறப்படுகிறது. அப்போது கீழே விழுந்ததில் இருவருக்கும் வந்து கால் மற்றும் கைகளில் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டு அவங்க வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர்களை வந்து இன்று காலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அவர்களை வந்து போலீசார் அழைத்து வந்தனர். அப்போது வரும் வழியில் வந்து ஆட்டோ ஓட்டுநர் முத்தமிழ் செல்வனுக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமாக தற்போது செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தீவிர சிகிச்சை வந்து அளிக்கப்பட்டு வருகிறது. அதாவது இன்று கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தி அவர்களை வந்து சிறையில் அடைக்க போலீசார் திட்டமிட்டிருந்தனர். இந்த நிலையில் மருத்துவ பரிசோதனையின் போது அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் தற்போது செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அவரை வந்து சிகிச்சை முடிந்த பிறகு போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த திட்டமிட்டுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி நவீன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.